PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். மாணிக்கவாசகர் பாண்டிய நாட்டில் வைகையாறு பாயும் வாதவூரில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். இவரது பெயர் வாதவூரன். வாதவூரன் வேதம் முதலிய எல்லா கலைகளையும் கற்று குறைவற்ற அறிவுடன் விளங்கினார். 16 வயதிலேயே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய இவர் புகழ் நாடெங்கும் பரவியது. இவரது புகழை கேள்வியுற்ற பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் தமது மந்திரிகளுக்கெல்லாம் இவரை தலைவனாக்கினான். வாதவூரரும் யாவரும் மகிழுமாறு நடுநிலைமை தவறாமல் நீதியை நிலைநாட்டி குடிகளை காத்து வந்தார். அவரது சேவையைக் கண்டு மனம் நிறைந்த மன்னன் அவருக்கு தென்னவன் பிரமராயன் என்னும் பட்டத்தை சூட்டி மகிழ்ந்தான். இவ்வாறு சில காலம் கழிந்த பின்னர் ஞான நூல்களை கற்றுணர்ந்த பிரமராயரின் மனத்தில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. நிரந்தரமில்லாத இந்த உலக இன்பம் பொய் என்றும் சிவபெருமானுடைய திருவடி இன்பமே மெய் என்றும் அவருக்கு தோன்றியது. அது முதல் வாதவூரார் சிவபெருமானுடைய திருவடிகளை அடைவதற்குரிய எல்லா முயற்சிகளையும் தீவிரமாக செய்து வந்தார். அறிஞர்களுடன் கலந்து வேதகாமங்கள பொருளை எல்லாம் ஆராய்ச்சி செய்து நன்னெறியை அறிந்து கொள்ள முயன்றார். கடைசியில் கடவுளை கல்வி கேள்விகளால் காண முடியாது என்றும் நம்மை ஏற்றுக்கொண்டு கடவுளோடு சேர்ப்பிப்பவன் ஞானகுருவே என்றும் சிந்தை தெளிவு பெற்றார். அதனால் அந்த ஞானகுருவை தேடி பல இடங்களுக்கு பயணித்தார். ஒரு நாள் சோழ நாட்டைச் சேர்ந்த கீழ்கடற்கரைக்கு சென்று மேன்மை பொருந்திய குதிரைகளை வாங்கி வரும்படி இவருக்கு கட்டளையிட்டான் மன்னன். வாதவூராரும் அத்தகைய குதிரைகளை வாங்கி வரும் பொருட்டு திருப்பெருந்துறை என்னும் பதியை சென்றடைந்தார். இவருடைய அன்பை அறிந்த சிவபெருமான் இவரை ஆட்கொள்ள கருணை கூர்ந்து ஓர் அந்தணர் வடிவத்தோடு அடியவர்கள் பலர் சூழ திருப்பெருந்துறையில் கோயிலுக்கருகில் ஒரு குருந்த மரத்தடியில் எழுந்தருளியிருந்தான் சிவபெருமான். குருந்தடியில் எழுந்தருளிய சிவகுருவை கண்ட மாணிக்கவாசகர் பேரு வகை பொங்க அப்பெரியவரின் அருகில் சென்று அடிபணிந்து நின்று என்னையும் ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று வேண்டினார். அவரை ஆட்கொள்ளும் பொருட்டே அங்கு வந்ததாகவும் ஆண்டவனும் அருட்கண்ணால் நோக்கி அருகே அழைத்து ஞானோபதேசம் செய்தான். இறைவன் தான் உபதேசித்த அருள்மொழியால் வாதவூரரை பரிசுத்தப்படுத்தி பரிபூர்ண ஞானத்தையும் அருளினான். ஈசனின் அருள் பெற்று உயர்ந்த வாதவூராரும் தொழுத கையும் அழுத கண்ணும் உடையவராக பெருமானை பலமுறை வலம் வந்து பணிந்து தாம் அணிந்திருந்த ஆபரணங்களை எல்லாம் விலை உயர்ந்த உடைகளையும் களைந்து கோவண உடை தரித்தார். அப்பொழுது அவருக்கு தம்மை அறியாமலே இறைவனை பாட வேண்டும் என்னும் எண்ணம் எழுந்தது.
அவர் உடனே பழுதில்லா சொற்களால் பரமனை பாடினார். அவரது பாட்டை கேட்டு மகிழ்ந்த இறைவன் மாணிக்கவாசகன் என்னும் திருநாமத்தை அவருக்கு தந்தான். அவரை சில நாள் திருப்பெருந்துறையிலேயே தங்கி திருப்பணி செய்யவும் கட்டளையிட்டு மறைந்தான். சிவபெருமான் மறைந்ததைக் கண்ட மாணிக்கவாசகர் தாயை பிரிந்த சேய் போல் பெரும் துயரில் ஆழ்ந்தார். அப்பொழுது அவரோடு வந்திருந்த அரசனின் வேலையாட்கள் அவர் குதிரை வாங்க வந்த பணியை நினைவுபடுத்தினர். அவரும் குதிரைகளை ஒரு மாதத்திற்குள் அனுப்பி வைப்பதாக அரசனிடம் அறிவிக்கச் சொன்னார். அந்த வேலையாட்களும் அவ்வாறே அரசனிடம் அறிவிக்க அதை கேட்டு மனமகிழ்ந்தான் பாண்டியன். ஆனால் குதிரைகள் வராததால் பாண்டியன் மாணிக்கவாசகர் சொல்லி அனுப்பிய நாளை எதிர்பார்த்திருந்தான். மாணிக்கவாசகர் குதிரை வாங்க கொண்டு வந்த பொருளையெல்லாம் திருப்பெருந்துறை கோவில் திருப்பணிக்காக செலவு செய்தார். அப்பொழுது வாதவூரார் சொல்லி அனுப்பி ஒரு மாதம் கழிந்தும் குதிரைகள் வந்து சேராததைக் கண்டு கோபமுற்ற மன்னன் கடுமையான வார்த்தைகளை எழுதி அவருக்கு ஓலை அனுப்பி கேட்டான். அந்த ஓலையைக் கண்ட வாதவூரார் இறைவனிடத்தில் முறையிட்டார். ஈசன் அன்றிரவு அவர் கனவில் வந்து, நாமே நல்ல குதிரைகளுடன் வருகிறோம், நீ முன்னர் சென்று ஆவணி மாதம் மூல நாளில் குதிரைகள் வந்து சேரும் என்று கூறுவாய் என்று அறிவித்து மறைந்தான். மாணிக்க வாசகரும் அவ்வாறே மன்னனிடம் சென்று கூறினார். பாண்டிய மன்னனும் தான் ஓலை எழுதி அனுப்பியதற்கு மன்னிப்பு கேட்டு அவரை மீண்டும் வரவேற்றான். பெருந்துறையில் குதிரைகள் இருக்கின்றனவா என்று அறிந்து வர தனது தூதுவரை அங்கு அனுப்பினான். அங்கு தேடியும் எங்கும் குதிரைகள் இல்லாததால் திரும்ப வந்து மன்னனுக்கு அதை அறிவித்தார்கள். அதை கேட்டு சினம் கொண்ட அரசன் மாணிக்கவாசகரை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தான். அந்த கொடுமைகளை பொறுக்க முடியாமல் மாணிக்கவாசகர் இறைவனிடம் முறையிட்டார். அவர் மீது இரக்கம் கொண்ட இறைவன் அவரை சிறையிலிருந்து நீக்க திருவுள்ளம் கொண்டான். பிரம்மராயருக்கு முன்னர் அறிவித்த விதம் குதிரைகளை கொண்டு வர எண்ணம் கொண்டு நரிகளையெல்லாம் குதிரையாக்கினான் சிவபெருமான். சிவகணங்களையெல்லாம் அக்குதிரைகளை நடத்தும் சேவகர்களாக ஆக்கினான். சிவபெருமான் குதிரை வியாபாரியைப் போல் வேடம் தாங்கி வெள்ளை குதிரை மீது எழுந்தருளி மதுரை நோக்கி வந்தான். அந்த குதிரை கூட்டம் வருவதை அறிந்த அரசன் தான் செய்தது குற்றம் என நினைத்து வாதவூரரை சிறையிலிருந்து விடுவித்தான். குதிரை வர்த்தகனிடமிருந்து பரிசுகளை பெற்றுக்கொண்ட அரசன் வாதவூராருக்கு பரிசுகள் கொடுத்து அனுப்பினான். பிறகு அன்று இரவில் இறைவன் திருவிளையாட்டால் குதிரைகளெல்லாம் நரிகளாக மாறின. கட்டுத்தரையிலிருந்து விடுவித்து கொண்டு வீதிதோறும் ஓடின. இதை அறிந்த குதிரை வீரர்கள் பாண்டியனிடம் சொல்ல, பாண்டியன் சினம் கொண்டு வாத ஊராரை வாழ வைத்து மாயச் செய்கைகள் செய்ததற்காக அவரை தண்டிக்க நினைத்தான்.
ஈசனும் அடியவருக்கு நேர்ந்த தீங்கினை கண்டு அவரது துன்பத்தை நீக்கி பாண்டியனுக்கு பாடம் புகட்டுவதற்காக வைகை ஆறு பெருகும் படி செய்தான். ஆற்று நீர் பெருகுவதைக் கண்ட அரசன் அதற்கு அணை போட்டு நிறுத்துமாறு தன் அமைச்சர்களுக்கு ஆணையிட்டான். அமைச்சர்களும் மதுரை மாநகரின் குடிமக்கள் அனைவரும் வந்து வைகை கரையை உயர்த்த வேண்டும் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது பிட்டு விற்கும் தொழிலை மேற்கொண்டு வாழ்க்கை நடத்தும் பந்தி என்னும் பெயருள்ள ஒரு மூதாட்டி தன் பங்கை அடைக்க ஆள் கிடைக்காமல் சிவபெருமானை வேண்டினாள். வந்தியின் வேண்டுதலுக்கு அவரே கூலியாளாக வந்தான். வந்தியின் பிட்டை தனக்கு கூலியாக கேட்டு பெற்றுக்கொண்டு அவள் பொருட்டு கரையை அடைத்தான். கரையை அடைக்க வந்த ஈசன் மண்ணை வெட்டி கூடையிலிட்டு கூத்தாடி இசைப்பாடி திருவிளையாடல் புரிந்தான். அதனால் வந்தியின் கரை மட்டும் அடைபடாமல் இருந்தது. கோபம் கொண்ட பாண்டியன் அவனை முதுகில் அடித்தான். அப்போது இறைவன் தன் தலைமையில் இருந்த கூடையை கரை புடைப்பில் எறிந்து மறைந்தான். அந்த கரை மலை போல் உயர்ந்தது. அதே கணத்திலேயே எம்பெருமான் மீது பட்ட அடி எல்லா உயிர்கள் மீதும் பட்டது. தான் அடித்த அடி தன் மீது பட்டதைக் கண்டு திகைத்த பாண்டியன் அவன் செய்த குற்றத்தை உணர்த்தும்படி சிவபெருமான் அசரீரியாக வந்து இவ்வாறு மொழிந்தான். பாண்டியனே, நீ கொடுத்து அனுப்பிய பொருளை எல்லாம் நமக்காகவே செலவிட்டார் வாதவூரார். நீ பரிசுகளை தரும்படி மாணிக்க வாசகரை வருத்தியதால் தான் நாம் நரிகளை அனுப்பினோம். வைகையாற்றையும் பெருக செய்தோம். இனியாவது மாணிக்க வாசகரின் பெருமையை அறிந்து கொள் என்றார். இறைவன் இவ்வாறு மொழிந்ததும் அரசன் தான் செய்த குற்றத்தை உணர்ந்து மாணிக்க வாசகரின் திருவடிகளில் விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்டான். திருப்பெருந்துறையில் சில காலம் இறைப்பணி செய்த மாணிக்கவாசகர் சிவபெருமான் எழுந்தருளியுள்ள திருத்தலங்களையும் வழிபட்டார். பிறகு ஈழத்தை ஆண்ட அரசன் சிதம்பரத்தில் பெருமையை பற்றி கேள்வியுற்றார். ஈழ மன்னன் அனுப்பிய சாக்கியர்கள் கேட்ட வினாக்களுக்கு விரிவான விடையளிக்குமாறு வாதவூராரை வேண்டிக் கொண்டனர். அந்த பெண்ணும் சிவபெருமான் திருவருளை பெற்று வாய்ப்பேச பெற்றதோடு மட்டுமல்லாமல் பௌத்தர்களின் வினாக்களுக்கும் தக்க விடையளித்தார். இந்த அற்புத நிகழ்வை கண்ணார கண்ட பௌத்தர்களும் ஈழ அரசனோடு திருநீறு தரித்து ருத்ராக்கம் பூண்டு சைவர்கள் ஆனார்கள். எம்பெருமான் வேதியர் உருக்கொண்டு அவர் முன் தோன்றி அவரை திருவாசகம் அருளி செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். வாதவூராரும் அதற்கிசைந்து பாடல்களை மொழிய அந்த பாடல்களெல்லாம் அம்பலவாணர் தம் திருக்கரத்தால் ஏட்டில் எழுதி கொண்டு சென்றான். அதுவே திருவாசகமாகும். ஆக இவருக்கு அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாத ஊரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரம்மராயன் என்ற பெயர்கள் உடையன. ஆகவே 63 நாயன்மார்களை தவிர மாணிக்கவாசகரும் போற்றி புகழப்படுகிறார். இவர் சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவராவார். ஓம் நமச்சிவாய்.